Good morning sir.
Please take your seat.
Thank you.
I have seen all your certificates. I was impressed a lot. Miss Bharathi, நீங்க எப்ப ஜாயின் பண்றதா இருக்கீங்க?
இந்த நிமிஷமே சார். சார், என் சீட்டு.
உங்க சீட்டா? இங்கே வந்து உட்கார்றீங்களா?
இப்போ அது வேண்டாம் சார்.
நீங்க ரொம்ப ஜாலியா பேசுறீங்க.
Thank you very much.
உங்க சீட் அது. அது வேண்டான்னா உங்களுக்கு எங்க விருப்பமோ அங்க உட்காரலாம்.
Thank you so much.
It's okay. இந்த மாதிரி ஒரு கட்டையை இது வரைக்கும் பார்த்ததில்ல.
சார், இது சரியாவே ஒர்க் பண்ண மாட்டேங்குது.
Just 1 minute. சரியா தானே இருக்கு?
நீங்க டச் பண்ண அடுத்த செகண்டே சரியாயிடுச்சு.
என்ன பார்த்து இழிச்சு என்ன பிரயோஜனம்? வந்துட்டான்.
சார், மீட்டிங் எப்படி நடந்துச்சு sir?
Excellent. Sit down Bharathi. Office பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு சார். உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எனக்கு சில எம்டி ஃபைல்ஸ் வேணும்.
Empty files?
Yeah, thank you.
அது அங்க இருக்கு.
Sir, எந்த கலர் எடுத்துக்கிட்டோம்?
You take the colour you like.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு கலரை நீங்களே சொல்லுங்க சார்.
எங்க பாஸுக்கு எல்லா கலரும் பிடிக்கும்.
ஏ தவளை, உன்னை யாராவது கேட்டாங்களா? என்ன வேணும் உனக்கு?
சும்மா மேடம் எம்டி ஃபைல் கேட்டாங்க.
பார்த்தி, இவங்கிட்ட 2 எம்டி ஃபைலை கொடு.
ஓகே சார், இந்தா.
Bharathi, how do you like this office?
It's good sir. Sir, இந்த மவுஸ் ஏதோ ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருக்கு.
அப்படியா? நல்லா தானே இருந்தது? கரெக்டாக தானே இருக்கு.
நீங்க கை வச்சதும் சரியாயிடுச்சு சார். உங்ககிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்கு. இன்னைக்கு சாயங்காலமா என்ன ட்ராப் பண்ணிடுறீங்களா?
டிராப்பா?
எனக்கு எவ்வளோ வேலை இருக்குன்னு பார்த்துட்டு சொல்றேன்.
உங்களை பத்தி ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன பத்தியா? என்ன?
நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க சார். உங்க கார்ல வர முதல் பொண்ணு நானா தான் இருப்பேன்ல சார்? உங்களை ஒன்று கேட்கவா?
ஒண்ணு என்ன, 100 கேளு.
சார், உங்களுக்கு மொத்தம் 8 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா?
ரொம்ப அழகா பேசுற. I like that.
நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல.
நீ கேட்டதுக்கு பதில் சொல்லணும், அவ்வளவுதானே? 100ன்னே வச்சுக்க.
ஜோக் அடிக்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் யாரு?
ரொம்ப க்ளோஸ்லாம் யாரும் இல்லை.
எல்லாரும் டெம்பரவரி தானா?
சச்சே, நான் யாரையும் அப்படி நினைச்சதில்ல.
Sir, if you don't mind, எனக்காக கொஞ்சம் ஐஸ்கிரீம் பார்லர் கிட்ட நிறுத்துறீங்களா?
ஓ ஷியோர். உனக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்கும்?
சார், எனக்கு கொர்னாட்டோனா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு?
எனக்கும் பிடிச்சது அதான்.
ஓ ஃபைன், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே டேஸ்ட் தான்.
உன்னை பார்த்த ஃபர்ஸ்ட் சைட்லயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நம்ம ரெண்டு பேரோட டேஸ்ட்டும் நிச்சயமா ஒன்னா இருக்கும்னு. இந்தா, அவங்கள பார்த்து ரொம்ப ரசிக்கிற?
ஏன் சார் ரசிக்க கூடாதா?
இல்ல சும்மா ஒரு நிமிஷம்.
சார் போலாமா?
ஏன் என் கூட இருந்தா உனக்கு போர் அடிக்குதா?
நோ, உங்ககிட்ட பழகிறதுக்கு எந்த ஒரு பொண்ணும் புண்ணியம் பண்ணிருக்கணும்.
Don't bluff.
இல்ல சார், நான் நிஜமா தான் சொல்றேன்.
நிஜம்னு சொல்ற, சீக்கிரமா போகணும்னு சொல்ற.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சார், நாளையிலேருந்து நீங்க எங்க கூப்பிட்டாலும் வரேன்.
ரியலி? சொன்ன வார்த்தை மாறக்கூடாது.
நான் வாக்கு கொடுத்தேன்னா சாகுற வரைக்கும் மாற மாட்டேன்.
I like that. என் கேரக்டரும் அதே தான். Okay, let's go.
Thank you sir. Good morning sir.
Good morning. Please come, take your seat. Bharathi, இந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி பேமெண்ட் என்னாச்சுன்னு கேளு.
Yes sir.
ம்.
Good morning ma'am, I am Bharathi from JXL Exports. Can you connect me to account section please?
Good morning sir. Sir, ஒரு பேமெண்ட்டு லாங் பெண்டிங்கில் இருக்கு. Ah, yes sir. Okay sir, thank you sir, thank you so much sir. அனுப்புறேன்ட்டாங்க.
Okay, நீ நேத்து கொடுத்த வாக்க மறக்க கூடாது.
என்ன வாக்கு sir?
Hey, don't play.
No no, I will play.
உனக்கு சாக்லேட் ஏதாவது வேணுமா?
Yes, Dairy Milk.
Okay, வாங்கிட்டு வரேன்.
நானும் வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீயும் வந்துட்டுனா டிராஃபிக் போலீஸ்காரன் வண்டியை தள்ளிட்டு போயிடுவான்.
ஏன்?
ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஓகே.
இந்தாங்க சார்.
Thank you. இந்த சாக்லேட்.
உங்களுக்கு ஒன்றும் வாங்கல?
நானும் சாக்லேட் தான்.
ஓ, நீங்களும் சாக்லேட்டா?
ம். பாரதி, நீ எதுக்கு இறங்குன? உட்காரு, வரேன்.
ஓகே சார், இங்க யாருமே இல்லையே
எல்லாரும் லீவ்ல போயிருக்காங்க, நாளைக்கு வந்துருவாங்க. நீ உள்ள வா.
சார். இது உங்க சொந்த பில்டிங்கா?
எஸ் எஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு.
ஓ,
நீ உள்ள வா, உட்கார். Just a minute,
ம்,
have something cold.
thanks.
காதல் யானை வருகிறன்றமோ, முத்த தந்தத்தில் முட்டுவன்றமோ, அப்பள இதயங்கள் பத்திரும் ரெமோ, ரேம்ப் வாக் ரெமோ, தூக்கத்தில் துரத்தும் டிராகன் ரெமோ, மக்கள் வெடிக்கின்ற ஸ்டன் கன் ரெமோ, ரம்ப ரிங்டோன் ரெமோ, ரெயின்போ ரெமோ, ஜீப்ரா இவன் தேகம் அமீபாபாய் உருமாறும் கோப்ரா இவன் தேகம் குயினெல்லாம் தடுமா.
என்ன சார் பாட்டெல்லாம் பாடுறீங்க?
எல்லாம் ஒரு ஜாலி தான்.
இந்த பிளேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. I like this place.
என்ன பாரதி, என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் படுத்துக்கு பாரதி. பாரதி, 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 உன்னை ஒன்று கேட்கவா?
ம் ம்
பாரதி, பாரதி, ரொமான்ஸ்னா உனக்கு இஷ்டமா?
நீங்க இஷ்டப்பட்டு தானே என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க.
You are really great, intelligent. என் ஆசையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டியே.